ஏற்கனவே ஏடிஎம்கேல இருந்த திரு ரகுபதி அவர்கள், ஏடிஎம்கே பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி, தமிழ்நாட்டுடைய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி பற்றி இப்படிப்பட்ட இத்தகைய வார்த்தைகள்லாம் சொல்வது சரியான்னு பார்க்கணும். ஊடகங்களில் பல பேர் பல சந்தர்ப்பத்தில் சொல்லும்போது அவர்கள்லாம் தரக்குறையாக பேசுகிறாங்க, இவங்களாம் தரக்குறையாக பேசுகிறாங்களான்னு கேட்குறாங்க. அடிமையாக செயல்படுகிறார் அப்படின்னு ஒரு நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவரை பற்றி ஒரு விமர்சனம் வைக்கிறது சரியா அப்படிங்கிறது இந்த விமர்சகர்கள் தான் புரிந்து கொள்ளணும். ஒன்று. ரெண்டாவது, கலவரம் கலவரம் கலவரம்னு திரும்ப திரும்ப சொல்வதன் மூலமாக ஏதாவது கலவரம் தூண்டுறதுக்கான ஒரு முயற்சி நடக்குதா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி எழுகிறது. இது சாதாரணமாக இன்னும் சொல்ல போனால் ஒரு அட்டு மேட்டர்னு காமன் மேன் லாங்குவேஜ் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு அட்டு மேட்டராக முடிஞ்சிருக்க வேண்டிய மேட்ரு. திரு ராம ரவிக்குமார் அவர்கள் நான் வந்து மேலே நான் வந்து இதை தீபத்தை ஏற்றுறேங்கன்னா சரிங்க போய் ஏற்றினா தனியாக போய் ஏற்றி வந்துருக்க போறார். ஒருத்தர் 10 பேரோட போனால் 10 பேர் ஏற்றி இருந்திருக்காரு. அந்த விஷயம் யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. எல்லாரும் கார்த்திகை தீபம் அண்ணாமலையாரை கும்பிட்டு ஜாலியாக இருந்திருக்க போகிறோம், நம்ம சந்தோஷமாக இருந்திருக்க போகிறோம். அதை விட்டுட்டு இவர்கள் தடுத்ததுனால் இவ்வளோ பிரச்சனை வந்துச்சே தவிர அனுமதித்திருந்தால் அது நீர்த்து போயிருக்கும். ஆக்சுவலாக அது அனுமதிச்சுன்னா அவர் மட்டும் போயிட்டு இருந்திருப்பார். ஆனால் நம்ம யாருமே அந்த விஷயங்களை போட்டிருக்க மாட்டோம். எல்லா மீடியாலும் எது வந்திருக்கும், அண்ணாமலையார் தீபம் தான் வந்திருக்கும், அறுபடை வீட்டில் உள்ள தீபம் தான் வந்திருக்குமே தவிர இது போய் ஏற்றி வந்தார் வந்திருக்காது. ஒரு தகவலாக போயிட்டு வந்திருக்கும், அவ்வளோதான். ஒரு தடுப்பு நம்ம பார்க்குறோம் எல்லா இடத்துலையுமே ஆயிரக்கணக்கான விநாயகர் சிலைகள் வந்து விசர்ஜனம் செய்யப்படும், அதை பற்றி செய்தி வராது. ஒரு விநாயகர் சிலை தடுக்கப்பட்டால் அதை பற்றி செய்தி வந்துடும். அப்போ செய்தி ஆக்குவது யாருன்னு பார்க்கணும், தடுக்கிறவர்களா கரைக்கிறவர்களா பார்க்கணும். கரைக்கிறவர்கள் எந்த பிரச்சனாலும் கரைச்சிடறாங்க, தடுக்கிறன்னு கிளம்பும்போது அந்த பிரச்சனை வருது. அப்போ இதை திரு ராமரவிக்குமாருக்கு நீ ஏற்றிட்டு போங்கப்பா அப்படின்னு சொன்னால் அவர் தனியாக போய் ஏற்றிட்டு போய் வந்திருக்க போறாரு, எந்த சிக்கலும் இல்லை. அதை தடுப்பதனால் இது சுரூபமானது. கலவரம் கலவரம் என்று இவர்கள் ஏன் சொல்கிறார்கள் என்பதுதான் கலவரமாக இருக்கு.